ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவரின் சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸை சொல்லியிருக்கிறாரு நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். அதாவது கூலி படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ ரிலீஸ் ஆகும், லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற வேளையில் நம்ம கூலி படத்தோட ட்ரெய்லர் கம்மிங் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குன்னு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நம்ம லோகேஷ் சொல்லியிருக்கிறாரு.
Leave. So all I want to give deliver is one trailer, and uh, that trailer release date will be August second.
Nice.
Yeah.
மேலும் டீசர் விடுறதுக்கு வாய்ப்பில்லை, ஒரே ஒரு ட்ரெய்லர் தான் விடுறாங்க. ட்ரெய்லரோட ஆடியோ லான்ச்சும் இருக்கலாம். சமீபத்தில் வந்து இரண்டு பாடல்களை வந்து செம ஹிட்டாகி ட்ரெண்டிங்கில் அப்படியே நம்பர் ஒன்னில் இருக்குது. ஸோ கூலி படம் தான் என்னோடய பெஸ்ட்டு படம்னு லோகேஷ் கனகராஜ் சமீபத்தில் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி ஆவலாக எதிர்பார்த்துருந்தீங்களோ அந்த மாதிரி தான் நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூலி படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.